அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 23/11/2024 நாளைய தினம் சனிக்கிழமை, கார்த்திகை மாதத்து இந்த சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி வைக்கத்து அஷ்டமி, மகா தேவாஷ்டமி, பைரவா அஷ்டமின்லாம் அழைக்கப்படுதுங்க. இந்த நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளையும் அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒரு மனிதனை சுற்றி தீய சக்திகள், செய்வினை பாதிப்புகள், கண் திருஷ்டி தோஷங்கள், எதிரி தொல்லைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஒரு படி கூட முன்னேற முடியாது. அதை சரி செய்வதற்கு ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவுல நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அஷ்டமி நாள்ல இந்த 8 மிளகையும் இந்த பொருளையும் நீங்க சேர்த்து வைக்கும் போது உங்க வீட்டுல நேர்மறை ஆற்றல் பெருகுவதை உங்களால கண்கூடாக பார்க்க முடியுங்க. அஷ்டமி பைரவர் வழிபாடு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதிரி தொல்லை நிச்சயமாக நீங்கும் அப்படிங்கிறது. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு சின்னதா இருந்தாலும் சரி, நீங்க சிவாலயத்துல போய் பைரவருடைய அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பைரவர் ஆலயத்துல போய் அமர்ந்து தியானம் செய்வதாக இருந்தாலும் சரி, இந்த நாள்ல எல்லாம் பைரவர் கோயில்ல போய் உட்கார்ந்து நீங்க தியானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் மனமும் உடலும் கண்டிப்பா வலுப்பெறும். ஆரோக்கியம் சம்பந்தமா உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த நாள்ல அது மாதிரி நீங்க பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவளிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். இந்த நாள்ல நீங்க 8 மிளகு வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவுல நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன். 8 மிளகு எடுத்துக்கோங்க, ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. சில்வர் எடுத்துக்கோங்க, இல்ல கண்ணாடி எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. தண்ணீர் ஊற்றிட்டு அது கூட பாத்தீங்கன்னா சிறிதளவு மஞ்சள் தூள், கொஞ்சம் கல்லுப்பு, இந்த 8 மிளகு இது எல்லாத்தையும் போட்டு, அதாவது மஞ்சள் தூள், கல்லுப்பு, 8 மிளகு. மஞ்சள் தூள் மங்களத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கல்லுப்பு தரித்திரத்தை நீக்கும், செல்வத்தை பெருக்கும், மிளகு கண் திருஷ்டியை நீக்கும், தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு இது மட்டும்தாங்க தேவை. இது எல்லாமே இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இப்ப இந்த எல்லா பொருட்களுமே நம்ம தண்ணீர்ல கலந்துட்டோம். பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீரில் கலந்து நிலைவாசல்ல வச்சிருங்க. நாளை காலை எழுந்தது வச்சிருங்க. நாளை இரவு அந்த தண்ணீரை வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலையும் சுத்தி தெளிச்சு விட்டுட்டு அதுல இருக்கக்கூடிய பொருட்களை அப்புறப்படுத்திருங்க. கல்லுப்பு கரைஞ்சிரும், மஞ்சத்தூளும் கரைஞ்சிரும், மிளகை அப்புறப்படுத்திருங்க. இன்றைய நாள்ல மிளகை வைத்து செய்யக்கூடிய நிறைய தாந்திரிக பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்ய இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. கண்டிப்பா நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் ஏற்ற பலன் நிச்சயமா கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.